வணக்கம். அன்று சொன்னது இன்று அப்படியே நடக்கிறது அப்படின்னு சொல்லி வீடியோ ஒன்று பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. நம்மள நிறைய பேர் பார்த்துருப்போம். இந்த சாமியாடி வந்துட்டு கரெக்டாக ஒரு ஏழு நாளைக்கு முன்னாடி, அதாவது டிசம்பர் பத்து ஞாயிற்றுக்கிழமை கோயிலில் சாமியாடி இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த ஞாயிறு டிசம்பர் பதினேழாம் தேதி தென் மாவட்டத்திலலாம் பயங்கர மழை, மாரி வெள்ளம் வருகிறதடா மாயாண்டி சொல்லுகிறேன், மாரி வெள்ளம் வருகிறது, கப்பல் செஞ்சு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சாமியாடி சொன்னதாகவும், அதிலிருந்து நேர் ஏழு எட்டு நாளைக்குள்ளே பயங்கர வெள்ளக்காடாகி போச்சு. கப்பல் அந்த போட்டுக்கிட்டு இருந்தால் தான் மக்களே அங்கே இங்கே போக முடியுங்கிற அளவுக்கு ஆகி போச்சுன்னு பயங்கர வைரல் ஆகிட்டுருக்கு. இது உண்மை என்ன அப்படின்னா, ஐயா கோயில்கள்லாம் பெரும்பாலும் சாமியாடிகள் இந்த மாரி வெள்ளம் வருகிறதடா மாயாண்டி சொல்லுகிறேங்கிறது கண்டிப்பாக சொல்லுவாங்க. எல்லா ஐயா கோயில்கள்லையும் சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஐயா வழியில் மிகச்சிறந்த பாடகர் முன்னாடியே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே இந்த வரிகளெல்லாம் பாடல்களாக பாடியிருக்கிறாங்க. இந்த வரிகளெல்லாம் பார்த்திங்கன்னா ஐயா வைகுண்ட சுவாமி அருளியது சிவகாண்ட பத்திரம்னு சொல்லக்கூடிய அதில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கருத்துக்கள் இருக்குது. அதாவது உலகத்தினுடைய அழிவு காலத்தில் என்னென்ன விஷயங்கள், என்னென்ன அறிகுறிகள் எல்லாம் இருக்கும். எல்லாருமே சொல்லுவோம் இல்லையா, உலகம் ஒரு நாள் அழிய போகுதுன்னு சொல்லி. ஆனால் எப்படி இருக்குங்கிறது ஒரு ஒரு மதங்கள்லையுமே ஒரு ஒரு விதமாக சொல்லி வச்சுருக்கிறாங்க. கிறிஸ்தவத்துலேயும் சரி, இஸ்லாத்துலேயும் சரி, நம்மளுடைய இந்து மதத்துலேயும் சரி இருக்குது. இப்போ கிறிஸ்தவத்திலே பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலே யோவாவா யோனாவா ஒரு பேழை செய்து வைத்தார் அப்படி ஏதோ சொல்லுவாங்க. நான் சின்ன வயசில் ஸ்கூலில் சொல்லி கொடுத்த ஞாபகம். அதாவது கப்பல் மாதிரி ஒன்று செஞ்சு வச்சுக்கோங்கப்பா, கடைசி காலத்தில் வெள்ளத்தால் தான் பாதிப்புங்கிற மாதிரி. அப்புறம் ஒரு சில இதில் சொல்லுவாங்க அக்னியால் பாதிப்பு அப்படின்னு சொல்லி. ஐயா வைகுண்ட சுவாமியே பார்த்தீங்கன்னா அகிலத்திரட்டு அம்மானைன்னு சொல்லி ஒரு அற்புதமான நூல் நமக்கு அருளி இருக்கிறார். அந்த அகிலத்திரட்டு அம்மானையை படித்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அவ்வளவு கருத்துக்கள் கிடைக்கும். இல்லாத கருத்துக்களே கிடையாது, அவ்வளவு ஏராளமான கருத்துக்கள் இருக்குது. ஐயா வைகுண்ட சுவாமி வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுவாமி தோப்பு அப்படிங்கிற இடத்துல ஐயாவுக்கு தலைமை பதி இருக்குது. ஐயா வைகுண்ட சுவாமிக்கு உலகமெல்லாம் ஆங்காங்கே பக்தர்கள் பதியமைத்து வழிபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் வட்டத்தில் வீரபாண்டிய பட்டணத்தில் ஐயாவுக்குன்னு ஐயா வைகுண்டர் அருள்ஞான வனப்பதின்னு சொல்லி ஒரு பதி இருக்குது. அங்கே வந்துட்டு ஆடி மாதம் ஒரு கொடை விழா, நம்ம இப்போ வந்து கோயில்களுக்கெல்லாம் கொடை விழான்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதம் ஒரு திருவிழா நடக்கும். இப்போ இந்த வெள்ளம் வருவதற்கு முன்பாக பத்து நாளைக்கு முன்பாக நடந்தது பார்த்திங்கன்னா கார்த்திகை மாத பால்முறை திருவிழான்னு சொல்லி அந்த திருவிழாவின் போது சொன்ன விஷயங்கள் தான் இது. அதற்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா சென்னையிலலாம் பயங்கர பாதிப்பு தான். அதனால் நம்ம வந்து இந்த சாமியாடியை குறைச்சி பேசுகிறோம் அப்படின்லாம் கிடையாது. இந்த வரிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஐயா வைகுண்ட சுவாமி நூறு நூற்றி எண்பது வருஷங்களுக்கு முன்னாடியே நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அந்த சிவகாண்ட பத்திரம்னு நீங்கள் கூகுளில் போட்டாலே வரும், வாசித்து பாருங்கள், அவ்வளவு கருத்துக்கள் இருக்கும். அதாவது தர்மயுகம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தர்மயுகத்துக்கு முன்னாடி உலகத்தில் வந்து என்னென்ன விஷயங்களெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத நூறு நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடியே ஐயா வைகுண்ட சுவாமி நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதில் உதாரணத்துக்கு நானும் ஒரு சில விஷயங்களை உங்களோட சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அதாவது இந்த காளி வெள்ளம் வருகுது, கப்பல் செய்து வச்சுக்கிடுங்க, மாரி மழை பொழியுது, மாயாண்டி சொல்கிறேங்கிறதெல்லாம் ஐயா சொன்னது தான். அது அல்லாது பார்த்தீங்கன்னா கங்கை பால் வற்றும், அதாவது கங்கை நம்ம இந்தியாவில் மிகப்பெரிய புனித நதிகளில் கங்கையும் ஒன்று. அந்த கங்கையில் நீர் வற்றும் அப்படிங்கிறது ஐயா சொன்ன வாக்கு. அதே போல் கண்ட துண்டம் ஆகுதல்லோ கனத்த பூமி வெடிக்குதல்லோ, அதாவது நம்ம பூமி நிலநடுக்கம்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது பூமி ரெண்டை துண்டாக பிளந்துடும், மண் சரிஞ்சிடும், இந்த மாதிரி எல்லாம் ஒரு பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறத ஐயா வைகுண்ட சுவாமி முன்னாடியே சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் நாடெல்லாம் காடாகும், அதாவது மழை விழுறது அல்லது ஏதோ ஒரு பாதிப்பு வந்துச்சுன்னா அந்த பகுதியில் இருக்கிற மக்கள்லாம் அழிஞ்சு போயிட்டாங்கன்னா காடு மாதிரி தான் ஆக போகுது. அப்போ நாடெல்லாம் காடாகும், அக்னி வந்தாகுதடா, காடு கரை ஆயிடுச்சு அப்படின்னா அதிகப்படியான வெப்பத்தின் காரணமாக என்ன வெப்பத்துனா அக்னி, ஒரு அக்னி ஆகுதடா அப்படிங்கிறதெல்லாம் ஐயா சொல்லியிருக்கிறாரு. நாலு கால் சீவ சந்துக்கள் இல்லையப்பா, அதாவது உயிரினங்கள்னு சொல்கிறேன் இல்லையா, விலங்குகள், கால்நடைகள் இதெல்லாம் இல்லாமல் இப்போ பாருங்கள், இந்த மழை வெள்ளத்திலேயே நம்ம தாமிரபரணியில் ஆற்று வெள்ளம் வந்தப்போவே ஏராளமான ஆடு மாடுகள் எல்லாம் செத்து மிதந்து அப்படியே ஓடுது அந்த வெள்ளத்தில். அந்த மாதிரி ஒரு அழிவெல்லாம் வருங்கிறத ஐயா வைகுண்ட சுவாமி நூறு நூற்றம்பது வருஷங்களுக்கு முன்னாடியே நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் பூமியில் அழிவுகள் வந்து என்னென்ன வகையிலெல்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத பல வகைகளாக சொல்லியிருக்கிறாங்க. பெரும் காற்றினால் அழிவு ஏற்படும், வெள்ளத்தால் அழிவு ஏற்படும், பேய் மாரட்டத்தால் அழிவு ஏற்படும், பெரும் சுரத்தால் அழிவு ஏற்படும், சம்மாரியால் அழிவு ஏற்படும், காளி வெள்ளத்தால் அழிவு ஏற்படும், நஞ்சு தின்று கொலைப்பட்டழிவு, பெண்ணாலே ஆணழிவு, ஆணாலே பெண்ணழிவுன்னு சொல்லி ஐயா வைகுண்ட சுவாமி அழிவுகள் என்னென்ன வகையிலெல்லாம் வரும் அப்படிங்கிறத வரிசைப்படுத்தி சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் ஏராளமான விஷயங்களை ஐயா வைகுண்ட சுவாமி சொல்லியிருக்கிறாங்க. ஐயா வைகுண்ட சுவாமியை பற்றி நம்மள நிறைய பேர் அறிந்திருப்போம், அறியாத மக்கள் அறிந்திடுங்கோ, தெரிந்திடுங்கோ. ஐயா அருளிய அகிலத்திருட்டு அம்மானை அப்படிங்கிற அந்த புஸ்தகத்தை வாசிங்க, நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்கொள்ளலாம். ஐயா வந்து எவனும் உயர்ந்தவனும் இல்லை தாழ்ந்தவனும் இல்லை, கடவுள் நீ தான் கடவுள் அப்படின்னு சொன்ன ஒரு அற்புதமான மகான் ஐயா வைகுண்ட சுவாமி. ஐயா வைகுண்ட சுவாமி எம்பெருமான் ஸ்ரீ நாராயணருடைய ஒரு அவதாரம் தான். மற்றபடி ஐயா வைகுண்ட சுவாமியை பற்றி சொல்லணும்னா இன்னும் ஏராளமான விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதனால் சாமியாடி சொன்னார் இப்படி நடக்குது அப்படிங்கிறதை விட ஐயா வைகுண்ட சுவாமி நமக்கு இதெல்லாம் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. எல்லா மதங்கள்லையுமே அந்தந்த தெய்வங்கள் உலகத்தினுடைய இறுதி கட்டத்தில் இப்படி இப்படிலாம் நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்லி தான் வச்சுருக்கிறாங்க. அதனால் நிச்சயமாக தெய்வங்கள் சொன்னபடி தான் நடக்க போகுது. இருந்தாலும் அந்த பக்தி நெறி தவறாது உண்மை நேர்மையோடு வாழக்கூடிய அந்த மக்களுக்காக, அந்த பக்தர்களுக்காக இறைவன் வருகிறார். எல்லா மதங்கள்லேயுமே இறைவன் வருகிறார்னு தான் சொல்கிறாங்க. நம்ம ஐயாவும் அதைத்தான் சொல்லியிருக்கிறாரு. நிச்சயம் நான் வருவேன், என்னை நம்பி இருக்கக்கூடிய பிள்ளைகளை நான் காப்பதற்கு நிச்சயம் வருவேன். ஆனால் அந்நேரத்தில் நம்பி இருக்கக்கூடிய பிள்ளைகள்ங்கிறது எண்ணிக்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். ஆனாலே பெண்ணழிவு, பெண்ணாலே ஆணழிவு, ஒரு ஒழுக்கமே இருக்காது அப்படின்னு ஐயா அதெல்லாம் சொல்லி வச்சிருக்கிறாரு. ஒரு பொண் பல பேரிடம் பேசுவா, ஒரு ஆண் பல பெண்களிடம் தொடர்பு வச்சிருப்பான். இப்போவே அதுதான் நடந்துகிட்டு இருக்கு பல இடங்கள்ல. பல பேர் இந்த மாதிரி பிரச்சனைக்காக சிறைக்கு போயிருக்காங்க, வச்சிருக்காங்கன்னு ஏகப்பட்ட ஒரு நாகரிகம் இருக்காது, ஒழுக்கம் இருக்காது. இருந்தாலும் ஒரு சிலர் என்னை நினைத்து, பகவானை நினைத்து இருக்கக்கூடியவர்களுக்காக நான் வருவேன், வெள்ளை யானை மீது இருந்து விளையாடி வருவேன்னு சொல்லி ஐயா வைகுண்ட சுவாமி சொல்லியிருக்கிறாரு. அதே போல் பகவான் ஸ்ரீகிருஷ்ணருமே நான் வருவேன், வெள்ளை குதிரையில் மீதமர்ந்து வருவேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறார். அதனால் என்ன நடந்தாலும் தெய்வ பக்தியோடு ஒழுக்கத்தோடு உண்மையும் நேர்மையுமாக வாழ்வோம். இறைவன் நம்மளை காத்து கொள்வார். மற்றபடி சில சில இதுகள் நடக்கத்தான் செய்யும், அது இறைவனே சொல்லியிருக்கிறார். அதனால் இறைவா இப்படி நடக்குதேன்னு சொல்லி நம்ம வருத்தப்பட்டாலும் அது நடக்கிறது நடக்க தான் செய்யும். ஏன்னா இறைவன் வகுத்த அந்த நியதி அப்படித்தான். இருந்தாலும் நம்ம நம்மளுடைய சுய ஒழுக்கத்தோடு பக்தி நெறி தவறாது வாழ்வோம். இறைவன் வரும்பொழுது அவனுடைய திருப்பாதம் சென்றடைவோம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.